வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அசத்தலான விரால் மீன் வீடியோ. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நாட்டு விரால் மீன் பிடிக்க வந்திருக்கோம். அது மட்டும் கிடையாது, நம்ம கூட பெரிய டீமே வந்திருக்கு. இங்கே பாருங்க, ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம கூட கஞ்சா வந்திருக்கா. கஞ்சா ஹாய் சொல்லு மக்களுக்கு.
ப்ரோ ஹாய்.
அது மட்டும் கிடையாது, நம்ம கூட தாடி வந்திருக்காரு. யோ யோ, என்ன தண்ணியை போட்டு வந்துட்டியா?
இல்லையா தூக்கையா ஒரு வாரம் ஆச்சுயா தூங்கி.
மக்களே, நான் சொன்ன மாதிரி தான் இந்த வீடியோ தாறுமாறாக இருக்க போது, நம்பி வீடியோக்குள்ளே வாங்க.
ஏ நான் போய் மீன் பிடிக்கிறேன்யா, தூக்கிட்டேன்.
ஐயோ மக்களே, வீடியோக்குள்ளே சந்திக்கலாம், வந்துருங்க மக்களே.
வாயா வாயா வாயா. ஏய் தள்ளியா
யோ வந்தொலையா ஒழுங்கா. டேய் கஞ்சா புடுறா இருந்தால.
தள்ளியா.
ப்ரோ அவரை பிடிக்க முடியாது ப்ரோ, இப்போ பெல்ட் அடிச்சிருவாரு எங்கேயாச்சும்.
யோ மீனியா, தூக்க காலத்தை விட்டு தொலைஞ்சிடாதயா.
எங்க போச்சு? எங்கேயா போச்சு ஃப்ராகு?
யோ குடியாரா, ஒழுங்கா மீனை புடி, அங்க ஏதோ இருக்கு.
எங்கேயா இருக்கு? ஏ மாட்டிக்கிச்சியா? ஏ மாட்டிக்கிச்சியா?
என்னம்மா சாகு
மாட்டிக்கிச்சு. ஐயோ 20 பிரைடியா இழுத்து வந்துடுயா. புது ஃப்ராகியா?
சாகுடி, தண்ணியை போட்டா மீன் பிடிக்க வேற சாகு.
இல்லை
மக்களே ஆரம்பமே அள்ளுது, தாடியோட ஃப்ராக் மாட்டிக்கிச்சு. நம்ம ட்ரை பண்ணுவோம். நம்ம போ
ஏன் லைன்ல ஏன் போடுற?
மக்களே, தாடி ஆரம்பத்திலே வேலையை காட்டிட்டான். அங்கே தூக்கி வீசுறேன்னு புதரில் மாட்டிக்கிச்சு. இப்போ அடுத்த இடத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
வாயா வேற இடத்துக்கு கூட்டு போறியா? வாயா
வாயா டேய் டேய் கஞ்சா, ஒழுங்கா மீனை பிடி, கொன்றுவேன்.
காப்பாத்தியா.
மக்களே, இன்னைக்கு குறைஞ்சது ஒரு 5லேருந்து 6 விராலாவது பிடிக்கணும்.
ப்ரோ
பிடிச்சி அருமையாக வறுக்கணும்.
இன்னைக்கு ஒரு ஆள் பெல்ட் அடிப்பாரு, லைவா பாப்பீங்க.
இவங்களை வச்சுட்டு பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
இந்தா எட்டு போட்டுட்டே போயிட்டு இருக்காரு. நைட்டு எதை குடிச்சாருன்னு தெரியல. நோ ஆசிக்கணா ஆசிக்கணா நோ ஆசிக்கணா ஆசிக்கணா நோ ஆசிக்கணா ஆசிக்கணா.
டேய் டேய், ஐயோ ஐயோ மக்களே, பைத்திய கூட்டமாக இருக்கு மக்களே.
நான் மீனே மாட்ட மாட்டேதுண்ணா.
காலங்காத்தாலே உயிரை வாங்குறானுங்க.
எந்திரிண்ணா ப்ரோ.
அங்கே பாருங்க,
இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்காரு ப்ரோ இந்த மனுஷன்.
நீ கஞ்சா எதாவது இருந்தாலும் கொடுத்தியா?
தெரியல ப்ரோ, காலையில ஏதோ ஏதோ குடிச்சிட்டு வந்தேன்னாரு.
எனக்கு டவுட்டா இருக்கு.
என்ன குடிச்சிட்டு வந்தாருன்னு தெரியல, எந்த இடத்துல மீன் மாட்டுதுன்னு தெரியல.
டேய் ஒரு டீயதாண்டா குடிச்சிட்டு வந்த, எப்படி போச்சு தெரியாதுடா.
மீனும் அடிக்க மாட்டுது, ஒன்னும் அடிக்க மாட்டுது.
வாங்கடா மீனோடி போவோம்.
இங்க பாருங்க, ராடெல்லாம் தூக்கத்துல எங்க தூக்கி எரிஞ்சிருக்காருன்னு பாருங்க
காய்ஸ்
மனுஷன் அம்மா
ப்ரோ. இவர் அப்படியே இங்கே படுக்க வச்சுட்டு போயிடலாம் ப்ரோ. வேணாம் இந்தாங்க இந்த ராடு நம்ம வண்டு ப்ரோ கொடுத்துடலாம்.
ஐயோ அடிக்கிறானுங்க மக்களை, மீன் பிடிக்க வந்தா அடிக்கிறாங்க.
நான் வேற இடத்துக்கு கூட்டிட்டு போனா
நான் வரல, நான் வரலடா, இப்படியே தள்ளி விட்டு அடிக்கிறீங்க.
ப்ரோ வரமாட்டேங்கிறாரு ப்ரோ.
மக்களே, இவங்க ரெண்டு பேரும் அட்டுழி தாங்க முடியல. நம்ம அங்கிட்டு போயிடலாம் வாங்க.
இந்தா ப்ரோ, இவருக்கு என்னமோ ஆயிருச்சு, என்னமோ ஆயிருச்சு.
இங்க வலிக்கிறதுக்கு வந்துடும்.
காலைல என்னமோ குடிச்சாரு, அதுல இருந்து என்னமோ ஆயிருச்சு
யோ பார்த்து வாயா, புல்லா புதர் காடா இருக்கு.
ப்ரோ. ப்ரோ என்னை தூக்கி எங்கேயோ தள்ளி விட்டுக்கிட்டு இருக்காரு ப்ரோ.
டேய் ஒழுங்கா வாங்கடா.
ப்ரோ ப்ரோ பார்த்து போனா, பார்த்து போனா ப்ரோ. இவரை புடிச்சு கூட்டு வர்றதுக்குள்ளே இப்போ ஒரு வழி ஆயிருது ப்ரோ. வலிக்கு வலிக்கு விழுகிறாரு.
கிருஷ்ணா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா கிருஷ்ணா?
கல்யாணமானா நீ போதையில என்ன வேணா பேசுவ, நான் வானா போலாம், மொதல் மீனை பிடிப்போம் போய்.
மக்களே, சட்டு புட்டுன்னு போகணும், டைம் ஆகி போச்சு. நேர காலத்தில் போனால் தான் விராலை பிடிக்க முடியும். இவங்க அட்டூழி வேறு தாங்க முடியல, காலில் இருந்து ரொம்ப குடைச்சலை கொடுத்துட்ருக்காங்க.
ப்ரோ பெடல் போடுறாரு ப்ரோ.
யோ, ஒழுக்கமாக நடந்து போ, மரியா குன்றுவேன். போடு, எல்லாத்தையும் வெட்டி தள்ளு.
எங்காச்சும் பெல்ட் அடிப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஐயோ
இந்த ஆள் டீ கடையில் ஸ்பெஷல் டீ கேட்டப்ப எனக்கு தெரியும்டா அந்த மாதிரி ஏதாச்சும் நடக்கும்.
மக்களே, இவங்க கூட வந்து பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். காலையிலேருந்தே ரொம்ப குடைச்சலா போகுது.
ஆசிக்னா என்ன கால் ஒன் சைடா போகுது ப்ரோ? இங்க மனுஷன் பண்ற அட்டுழியத்தை பாருங்க ப்ரோ. வந்து
ஐயோ,
அதான் புதுசு புதுசா நம்ம பண்றாரு
இருக்கானா அந்த ஆளு? எங்கே காணா? மக்களே, ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம். ஸ்பாட்டுக்கு வரத்துக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 மணி ஆகி போச்சு. இந்த ஆளோட காலையில் என்னத்தை போட்டு வந்தான்னு தெரியல, இங்கிட்ட அங்கிட்ட ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, நம்ம வந்த வேலையை பார்ப்போம். ஏதாவது ஒரு மீனை பிடிக்க ட்ரை பண்ணுவோம். கிருஷ்ணா, கேஷ் பண்ணுங்க கிருஷ்ணா.
ப்ரோ.
2 hours later.
மீன் கிடைக்கல, வேற இடத்துக்கு போகிறோம்.
ஆமாம் மக்களே, எதுவும் கிடைக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரில.
காலையில் 9 மணிக்கு கூப்பிட்டு வந்தால் அப்படிதான். 6 மணிக்கு தான் விரால் கிடைக்கும். 9 மணிக்கு கூப்பிட்டு வந்தால் தலை வேற வலி.
தம்பி, நம்ம 6 மணிக்கு வந்தோம், இப்போதான் உனக்கு தெரியுது. ஓ மக்களே, இந்த தாடிக்கு பைத்தியம் புத்தி போச்சு. அங்கே வேற வண்டி ஆன்ல வச்சு நடு ரோட்ல வீசிட்டு இருக்கான். இருக்குன்னு ஆயிட்டான்னு நினைக்கிறேன், அது மட்டும் கன்ஃபார்மு. கொஞ்சமா போதை தெளிஞ்சிருக்காரு. எந்த தர கொடுத்தது ஆளுக்கு? இவன் தாங்க டீ கடையில ஏதோ ஒன்று கொடுத்தான்.
தெரியல ப்ரோ, நான் வர்றது.
பொய் மட்டும் பேச. டீ கடையில டீ குடிச்சிட்டு இருக்கும்போது ஏதோ ஒன்று கொடுத்தான், அதை வாங்கி அந்த ஆள் சாப்பிட்டதுல இருந்தா இப்படி ஆயிட்டாரு. யோ தாடி, இருக்கியா இல்லையா?
ஓகே, நம்ம வேற ஒரு ஸ்பாட்டுக்கு போலாம் மக்களே. அங்க பாரு, அங்க பாரு, குட்டிட்டாங்க குட்டிட்டா, அவ்வளவுதான்.
2 hours later.
மக்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட காலையிலேருந்து நாங்களும் தெரு தெருவாக சுற்றிட்டு இருக்கோம். மீன் மாட்டுப்பாடு தான் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செட்டப்லாம் கொஞ்சம் அப்டேட் பண்ணிட்டோம். எல்லோரும் பார்த்தீங்கன்னா பைட் காஸ்டிங்க்கு மாறியாச்சு. வேறு ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம். கிருஷ்ணாவுக்கு மட்டும் ஸ்பின்னிங் வச்சு தான் அவனுக்கு ஒரு பைட் காஸ்டிங் கொடுத்தாச்சு.
ஆமாம்,
டிப்போ உள்ள கொண்டு போ.
ஐய், உன்னை பார்த்து நான் விட்டுட்டேங்க.
பாவி
ஏய், மீன் கடிச்சது பார்த்தீங்களா?
நானும் பார்க்கல.
நானும் பார்க்கலைங்க, அது போயிட்டு இருக்கு.
தூக்கிடு.
அப்பா மக்களே, பலகட்ட போராட்டத்துக்கு அப்புறம் பிடிச்சிட்டோம் ஒரு வியட்நாம் விரால் மீன். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு மக்களே. இந்த கஞ்சா வேற எங்கேயோ ஓடிட்டான், ஆசிக்கு வேற எங்கேயோ படுத்துட்டாரு. நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது ஒன்று பிடிச்சிட்டோம் ஒரு வழியா. மக்களே ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணோம், கிடைக்கவே இல்லை. பெரிய பெரிய ஃப்ராக்காக போடாதீங்க, சின்ன ஃப்ராக்காக போடுங்க. இதே இடத்துல தான் பெரிய ஃப்ராக் ட்ரை பண்ணோம், ரிசல்ட் இல்லை. நான் குட்டி ஃப்ராக் போட்டோன்னு கரெக்டாக அடிச்சிட்டான். ரொம்ப குட்டி ஃப்ராக். இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிராம் கூட இருக்காது. மீனும் ஒரு அளவுக்கு டீசெண்டான சைஸ். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.
அங்கதான் பார்த்தேன்,
இன்னும் ஆடிட்டு இருக்க, இன்னுமா தெரியல உனக்கு எங்கே இருக்கு?
அங்கதான் பார்த்தேன், அங்கதான் பார்த்தேன்.
காய்ஸ் இங்கே பாருங்க,
இது என்னதுயா? என்ன வெள்ளை வெள்ளையா பறக்குது?
அழகா இருக்கு பாரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சதுப்பு நிலம். எந்த இடத்துல குழி இருக்குன்னே தெரியாது. உள்ள பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பாம்பு இருக்கும்.
ஐயோ, என்னை கூட்டு போயா. என்ன பாம்பா?
கடிச்சிட போது. வா வாயா வாயா வாயா, எங்கே இருக்கு?
ஏ நான் வரலையா. ஏ அங்கதாயா பார்த்தேன்,
செம்ம லொக்கேஷன். வாயா, எந்திரியா எந்திரியா, கல்லாடி விழுந்துடாம.
அங்கதாயா பார்த்தேன், அங்கதாயா பார்த்தேன்.
கேஷ் பண்ணுவோமா ரெண்டு பேரும்? 1 2 3 சொல்லி.
நீயே கேஸ் பண்ணியா? நான் விட்டு
மக்களே அங்கே உள்ள ஒரு மீன் இருந்துச்சு. நானும் தாடி முயற்சி பண்ணி பார்த்தா ஒன்றும் கடிக்க மாட்டேங்குது.
தாடி முயற்சி பண்ணி பார்த்தோம், தாடி பிடிச்சிருப்பாரு. இந்த மனுஷனை தெரியாம கூப்பிட்ட தப்பா போச்சு.
தாடி பசங்க நட, ஐயோ நட மேலே ஏறு. முடியல மக்களே, மேலே போயிடலாம் வாங்க. பார்த்து திருப்பு.
திருப்பணா
டேய் இது என்னதுயா?
என்னதுண்ணா? யாரோ பிடிச்சி போடுறேன், நான் எடுத்துருவேன்,
யாரு
சுட்டுட்டு போயிடலாம்.
மக்களே நம்ம இது வரைக்கும் ஒரு மீன் தான் பிடிச்சிருக்கோம்.
டான்ஸ் ஆடுது ப்ரோ மீன்.
எப்படியாவது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மீன் பிடிக்க வேண்டியது இருக்குது. போய் போய் ட்ரை பண்ணுறோம். இப்போ வரைக்கும் நம்ம கற்றுக்கிட்ட பாடம் என்னென்னா, சின்ன சின்ன ஃப்ராகாக இருந்தால் கடிக்குது. எருமை கடா மாதிரி ஃப்ராக் யூஸ் பண்ணாதீங்க, முடிஞ்சளவு குட்டியாக போடுங்க.
ஏய்
2 hours later.
மக்களே ஒரு அசத்தலான லொக்கேஷனுக்கு வந்திருக்கோம். காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா மணி 10:30 ஆச்சு. கஞ்சா என்ன மீனே கிடைக்க மாட்டேங்குது,
ப்ரோ இந்த எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான் ப்ரோ. தூங்கிக்கிட்டே இருக்காரு ப்ரோ இன்னும்.
என்னன்னே தெரில மக்களே, மீனே கிடைக்கல. நான் ஒரே ஒரு குட்டி தான் பிடிச்சேன், அதையுமே ஒழுங்காக ரெக்கார்ட் பண்ண முடியல. ஓகே யோ அங்கிட்டு இல்லையா அங்கிட்டியா போதா, இந்தால வேற இழுத்துட்டு போவோம் ஏக்க மக்களே, வாங்க போவோம்.
அங்க பாருங்க எப்படி போயிட்டு இருக்காருன்னு பாருங்க மனுஷன். முடியுமா அந்த
யோ தாடி அங்கே எதுக்கே போறா?
டீ குடிக்க வழியாமா?
யோ ஏன் ஏன் உயிரை வாங்கிட்டு இருக்கா? மக்களே நடு தண்ணியில் போய் டீ குடிக்க போறேன்னு போயிட்டு இருக்கான் அந்த ஆள் வேற. யோ வந்து தொலையா,
யாரும் மீன் பிடிக்க கூடாது.
அங்க முதல்ல கிடக்கு பொச்சில கவிர போது வா.
எனக்கு டீ குடிக்கிறதுக்கு போகணும், நீங்க வர மாட்டேங்கிறீங்க. இல்ல
மக்களே தாடி அவ்வளோதான் சோலி முடிச்சு முதல்ல குழிக்குள்ள இறங்கி ஆடிட்டு இருக்கான் பாருங்க. ஐயோ முக்கா பைத்தியமா எப்பவுமே இருப்பான், இப்போ முழு பைத்தியம் நினைக்கிறேன். மக்களே இந்த தாடியை வேற காணோம், எங்கே போனான்னு தெரில. டீ கேட்டு சுற்றி இருந்தா திடீர்னு எங்கேயோ ஓடி போயிட்டான். ஏ அவன் பாத்தியாடா?
தெரியல ப்ரோ, பாடி மட்டும்.
யோ ஆசிக்கே, ஆசிக்,
ஏய் வாயா,
யோ எங்க போட்டிருக்கா?
டீ குடிச்சுதான் அடுத்த வேலை.
அங்கே பாருங்க மக்களை, எங்கே போய் உட்காந்துருக்கான் இருந்தாலும் மீன் பிடிக்க வந்துட்டு.
டீ குடிக்கிறோம்.
மரியாதை வந்து மீனை பிடிக்க கொன்று ஒன்று. மக்களே இந்த ஆள் பாருங்க, மீன் பிடிக்காம இங்கே வந்து டீ கடையில் உட்காந்துருக்கான்.
ஜாலியாக அவர் பாட்டு உட்காந்துட்டு இருக்காரு.
கொன்றான் அவனை. தம்பி
டீயா?
மீன் பிடிக்க வரல நீ?
நான் டீ குடிக்க வந்தேன்.